மதத்துல எங்கெங்க பிரச்சனை? இவர் அப்படி ரொம்ப யோக்கியன்னு வச்சுங்களேன். சேகர் பாபுவை நீங்க ஒரு அமைச்சரா, ஒரு நல்ல அமைச்சரா இருந்திருந்தா நவாஸ் கனி போய் பிரியாணி சாப்பிட்டார்ல, அன்னைக்கு இவர் எங்க இருந்தாரு? என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அறநிலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட இந்த கோயில்ல வந்துதான் பிரியாணி திங்கணுமா? உனக்கு பிரியாணி திங்கிறதுக்கு வேற இடம் இல்லையா? எல்லா விஷயத்திலையும் கானா பீனா சோனா சப் ஆராம் சே சல் ரஹா கியா குச் நஹி அப்படின்னு ரொம்ப தெளிவான ஒரு டிசிஷன்ல இப்ப மக்கள் இருக்கிறாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் மத மோதல்களோ அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. முதல்ல இந்துக்களுக்கும் இருக்காது, கிறிஸ்தவங்களுக்கும் இருக்காது, இஸ்லாமியர்களுக்கும் இருக்காது. எங்க ஊர்லயாவது அவங்க அளவுக்கல் ஒரு இத்தனை அடி உயரத்துல அளவுக்கல்ல பார்த்திருக்கீங்களா?
இல்ல.
மற்ற மூணு மூலையில கல் இருக்காது மாதிரி எதையோ சொல்லணும்னு சொல்லி இந்த மக்களை மா தூங்கிட்டு இருக்கிற மக்களை இவங்களே எழுப்பி விடுறது. நீதிபதியை டிரான்ஸ்ஃபர் பண்ண இது ரொம்ப அவ்வளவு பெரிய முக்கியமாங்க இந்த பிரச்சனை. எடுத்துட்டு போய் எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்து நீதிபதியை இப்ப மாத்துறதுதான் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்குதா நாட்டுல? மீதி எல்லாம் நடந்துருச்சா? ஓடுறதுக்கு இங்க சரியான சாலை வசதி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அயோத்தியே நம்ம மாத்தல சார், அயோத்தியை நம்ம மாத்தல. தீபம் ஏத்துறதுனால இவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துடும்? எங்க மசூதி ஏதாவது முஸ்லீம்கள் எல்லாம் சேதம் அடைஞ்சிருவோமா? இல்ல கிறிஸ்தவர்களுக்கு பாதிப்பா? எதுவுமே வராது சார். அது அப்படியே சைலண்டா விட வேண்டிய பிரச்சனைய எந்த எதிரானவர் இந்த பொதுவா பேசுறதை விட்டுருங்க. எதுல சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்? போட்ட ரோட்ல வரக்கூடாதுன்னாரா? இல்ல போடுற பைப்ல உங்களுக்கு எல்லாம் கனெக்ஷன் கிடையாதுன்ட்டாரா? இல்ல விட்ட ரயில்ல ஏறி போகக்கூடாதுன்னாரா? இல்ல பார்லிமெண்ட்டுக்குள்ள நீங்க ஜெயிச்சு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா? சிறுபான்மை மக்களுக்கு பின் பாயிண்ட் சொல்லுங்க, இதுல எதிரானவன் சொல்லுங்க, நான் பதில் சொல்லுவேன். அமித்ஷா இப்படி பேசினாரா கேக்குறாங்கல்ல. நான் என்ன சொல்றேன், ஐயோ உத்தரவு அந்த இடத்துல இந்துக்களுக்கு அநீதியா வந்தது, இந்த இடத்துல வந்திருக்கிற உத்தரவை இம்ப்ளிமெண்ட் பண்ணலினா இந்துக்களுக்கு அநீதியா இருக்குது. அமித்ஷா அங்கேயும் இந்துக்களுக்கு ஆதரவா பேசினாரு, இங்கேயும் இந்துக்களுக்கு ஆதரவா பேசுறாரு. இதுல என்ன நான் தயக்கம் காட்டணும், பயப்படணும்?
கடந்த ஒரு வாரமாக தமிழகத்துல மிகவும் பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் விவகாரம் தான் சார். இதுல தமிழக அரசின் செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழக அரசு செயல்பட்டுச்சான்னு பாக்குறேன் முதல்ல.
ஒன் ஃபார்ட்டி ஃபோர்லாம் போட்டிருந்தாங்களா சார்? ம்.
அதாவது எதை செய்யக்கூடாதோ அதை செய்யும் எப்பவுமே தமிழக அரசு. எதை செய்யணுமோ அதை செய்யாது. உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றத்துல நீங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. எந்த விதமான கலவரம் கிடையாது, யாரும் அடிச்சுக்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த விதமான ஒரு சின்ன வாய் தகராறு கூட அங்க கிடையாது. அப்படி இருக்கும்போது அங்க கொண்டு போய் எதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க, யார் போட சொன்னா அதே தெரியல. பேசாம விட்டுருந்தா ஒரு தீபத்தை ஏத்திட்டு அவங்க பாட்டுக்கு சைலண்டா போயிருப்பாங்க. அதை விட்டு போட்டு அங்க போடக்கூடாது இங்க ஏத்தக்கூடாதுன்னு அதை ஒரு ப்ராப்ளம் ஆக்கி தேர்தல் வருது இல்லைங்க, அவங்களுக்கு வந்து இந்த ஓட்டை கன்சல்ட் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல என்னென்னமோ செய்யறாங்க தப்பு தப்பா. அது வந்து நாட்டுக்கும் நல்லது இல்லை, அவங்க கட்சிக்கு நல்லது இல்லைங்கிறது எனக்கு மகிழ்ச்சி தான். மொத்தத்துல அப்படியெல்லாம் அவங்க பண்ணாங்கன்னா தான் நாங்க ஆட்சிக்கு வர முடியும். அப்படித்தான் நான் பாக்குறேன்.
அறநிலைத்துறை அமைச்சர் கூட சொல்றாரு, இங்க பாஜக மத கலவரத்தை ஏற்படுத்த நினைக்கிறாங்க, இது வந்து திராவிடமா, நீங்க எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாருல்ல சார்.
அவர் அறநிலைத்துறை அமைச்சரா இருக்கிறதுக்கு ஒரு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது அவருக்கு. காரணம், அறநிலைத்துறை அமைச்சர் அமைச்சர் அந்த துறை அறநிலையத்துறைன்னு பேரை வச்சுக்கிட்டு அறம்னா என்னன்னே தெரியாம பேசிட்டு இருக்கிறார். அறம் என்ன? அதாவது இந்து மக்களினுடைய கோயில பராமரிக்கிறதுக்கு அதுக்குன்னு ஒரு துறை தான் அறநிலையத்துறைன்னு சொல்றீங்க. அந்த கோவில்ல நல்லது நடக்கணும், எப்படி நடக்கணும், என்ன நடக்கணுங்கிறத பத்தி தான் அவர் யோசிக்கணும். நடக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு எதுக்கு சார் ஒரு ஆளு? இப்போ ஒரு கும்பாபிஷேகம் பண்ணணும், ஒரு கோயில் சாத்தி கிடக்குது, திறக்கிறதுக்கு என்ன வழி? வழிபாட்டு தலங்களுக்கு உண்டான நல்லதை செய்யறதுக்கு தான் அவர் அமைச்சர். மாறாக இவர் என்ன பண்றாரு? இவர் வந்து கோ சரி இவர் செய்யல, அது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. இவர் செய்ய மாட்டார், செய்யல, இவர் சும்மா ஒரு வேஷத்துக்காக வேண்டி இவர் மாலையை போடுறாரா அவருடைய அது என்ன புரியல. ஆனா பிரச்சனைன்னு வந்ததுக்கு பிறகு நீதிமன்றம் ஒரு நீதிபதி சொல்றாரு, போய் ஏத்தி போட்டு சம்பந்ததாரர் சரி நீ தான் முடியல, நீங்க அறநிலைத்துறை செய்யாட்டினாலும் பரவாயில்ல, மனு போட்டவராது போய் ஏத்தட்டுங்கிறாரு. அதுக்கும் ஒத்துக்காம அதுக்கு அப்பீல் போறதுக்கு எதுக்கு ஒரு அறநிலைத்துறை அமைச்சர்? ஆக இவர் அறநிலைத்துறை அமைச்சராக இருந்து அந்த அறநிலையத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய இழுக்கு இவருடைய காலம்.
இரு மதத்தினரிடையே பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றதான் சார் மேல்முறையெல்லாம் போயிருக்காங்க. அது என்ன சார் தப்பு?
மதத்துல எங்கெங்க பிரச்சனை? இவர் அப்படி ரொம்ப யோக்கியன்னு வச்சுக்கோங்களேன். சேகர் பாபுவை நீங்க ஒரு அமைச்சரா, ஒரு நல்ல அமைச்சரா இருந்திருந்தா நவாஸ் கனி போய் பிரியாணி சாப்பிட்டார்ல, அன்னைக்கு இவர் எங்க இருந்தாரு? என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அறநிலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட இந்த கோயில்ல வந்துதான் பிரியாணி திங்கணுமா? உனக்கு பிரியாணி திங்கிறதுக்கு வேற இடம் இல்லையா? உன் வீட்டுல சாப்பிடக்கூடாதா? பக்கத்துல சாப்பிடக்கூடாதா? ஒரு இஸ்லாமியர் வீட்டுல போய் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா இவர் அறத்தை காக்கக்கூடிய அமைச்சர். ஏன் அன்னைக்கு இவர் பேசல? அதை பத்தி என்னைக்கா பேசியிருக்காரா? அவர் காட்டுங்க. இல்ல அரசாங்கம் சொல்லியிருக்குதா? அன்னைக்கு இந்த கமிஷனர் இந்த கலெக்டர் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அன்னைக்கு மதக்கலவரம் வரும்னு இவங்களுக்கு யாருக்கும் தெரியல. அவர் பிரியாணி சாப்பிட்டாலும் விட்டுறணும், அவர் ஆடு வெட்ட போறாங்க, என்னென்ன அநியாயம் பண்ணணுங்கிறாங்களோ. சார், நவாஸ் கனி வந்து இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதி கிடையாது. இஸ்லாமிய மக்கள் இதை செய்யல. நாங்க இப்ப எந்த இஸ்லாமிய மக்களும் இவங்க என்ன தூண்டி விட்டாலும் அசைய மாட்டாங்க சார். அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, நாம வந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த அரசாங்கம் சிறுபான்மையினர் சிறுபான்மை அப்படின்னு ஒரு நாடகத்தை நடத்தலாமே தவிர உங்களுக்கு பா எங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு? எங்க பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை என்ன ஆகி போச்சு இப்போ? அப்படி ஃபீல் பண்ணவே இல்லை. நாங்கெல்லாம் இந்த இப்ப முப்பது வருஷமா இந்த கட்சியில பயணிச்சிருக்கிறோம், என்ன பாதுகாப்பு இல்லாம போச்சு?
அருமையா இருக்கிறோம். இன்னும் வட இந்தியாவில போய் கேட்டா அவன் கிளீனா சொல்லிடுறான் எல்லா விஷயத்துலையும், கானா பீனா சோனா சப் ஆராம்சே சொல்ற கியா குச் நை அப்படின்னு ரொம்ப தெளிவான ஒரு டிசிஷன்ல இப்ப மக்கள் இருக்கிறாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் மத மோதல்களோ அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. முதல்ல இந்துக்களுக்கும் இருக்காது, கிறிஸ்தவங்களுக்கும் இருக்காது, இஸ்லாமியர்களுக்கும் இருக்காது. நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம். நேத்து கூட நாங்க பாத்தீங்கன்னா எங்கள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கரத்துல ஒரு பகவத்கீதை, ஒரு குரான், ஒரு பைபிள் வச்சு கொடுத்தேன். அது வந்து நீங்க சிக்காகோல விவேகானந்தர் உரையாற்றினார். எப்படி இந்த மாதிரி இந்த பகவத்கீதை அங்க கேக்குறாங்க, பகவத்கீதை மேல எல்லா மத நூல்களும் அடுக்கப்பட்டிருக்கும் போது அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, என்ன உங்க நூல் தான் ரொம்ப கீழே இருக்குது அப்படின்னு. அப்ப அவர் சொன்னார், இதை எடுத்துட்டா எல்லாமே சரிஞ்சு விழுந்துரும், அத்தனையும் தாங்கக்கூடிய இடத்துல என்னோட மதம் இருக்குதுன்னு பெருமை சொன்னார். அதே கூட அப்படிப்பட்ட மதம் சார். அந்த மக்கள் வந்து அமைதியா இருக்காங்க, சாத்வீகமா இருக்கிறாங்க. அதுக்குன்னு நான் சொல்றது இஸ்லாமியர்களும் இங்க வந்து மோசமானவங்க, கிறிஸ்தவ அது அப்படி கிடையாது. எல்லா மக்களும் சுபிட்சமா அமைதியா இருக்கிறாங்க. நாம போய் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றது எப்படி? பிரியாணி போய் சாப்பிடலன்னா ஏதாவது அங்க நடந்திருக்க போதா?
இல்ல. ம்.
அத அவங்க கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வனே சொல்றாரு, ஆமா அதுக்கு பிறகுதான் பிரச்சனைன்னு. அதெல்லாம் கவனிக்கத்தக்கது. அன்னைக்கு பேசல, இன்னைக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனை இவங்க பண்ணிட்டு. அதோட பெரிய தமாசு இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் அளவு கல்லுங்கிறாங்க.
ம்.
எங்க ஊர்லயாவது அவங்க அளவுக்கல் ஒரு இத்தனை அடி உயரத்துல அளவுக்கல்ல பார்த்திருக்கீங்களா?
இல்ல.
மற்ற மூணு மூலையில கல் இருக்காது மாதிரி எதையோ சொல்லணும்னு சொல்லி இந்த மக்களை மா தூங்கிட்டு இருக்கிற மக்களை இவங்களே எழுப்பி விடுறது, பிரச்சனை பண்ணி. அப்பதானே இப்ப பத்து இந்துக்கள் சொல்லுவாங்க இது அளவுக்கல் இல்ல. எப்படி அவங்க அப்பாவே கேட்டிருக்காரு, நெத்தியில என்னடா ரத்தமா வருதும்பாரு. அமைச்சர் பொட்டு வச்சுட்டு போனான். கீழ்ப்பாக்கத்துல பேராயர் எஸ்ரா சற்குணம் நடத்துற கிறிஸ்தவ விழாவில வந்துதான் வரலாறுகளை கண்டுபிடிப்பார். இந்துக்கள் திருடர்கள் கேட்டா அந்த நூல்ல எழுதி இருக்குதும்பார். இது அவங்களுடைய கலை சார். இது அப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்ட தமிழகம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து விடுபடுவதற்கு இந்த சனாதனம்னா என்ன, ஆஹ் மத மோதல்கள் இல்லாத தமிழகத்தை எப்படி உருவாக்கலாம், நாமெல்லாம் எப்படி ஒற்றுமையா வாழணும், யார் இதை பிரிச்சு பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சி எந்த அர அரசாங்கமே செய்யுது. அதுதான் இப்ப பெரிய கவலை அளிக்கக்கூடியது. மத மோதல்கள் உருவாயிரு, எதுக்கு நீ கற்பனைக்கு போற, ஏன் உருவாகுது? நாங்க ரம்ஜான் அன்னைக்கு அழகா அவங்க வீட்டுல போய் பிரியாணி சாப்பிடுவோம், கிறிஸ்துமஸ் அன்னைக்கு எங்க வீட்டுல பிரியாணி கொடுப்போம், அவங்க வீட்டுல போய் விசேஷ தீபாவளி அன்னைக்கு நல்லா சாப்பிட்டு வரோம், ஸ்வீட் தர்றாங்க, பொங்கல் கொண்டாடுறோம். எங்க மத மோதல்கள் எதுக்காக வரணும்? இந்த பாயிண்டே முதல்ல இந்த வேர்டே தப்புங்க
இப்போ வந்துட்டு நாடாளுமன்றத்துல இந்தி கூட்டணி சார்பாக எம்பிக்கள் எல்லாமே சபாநாயகர்கிட்ட கடிதம் கொடுத்திருக்காங்க. நீதிபதி ஜே ஆர் சாமிநாதன் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்ற சொல்லி. எப்படி சார் பாக்குறீங்க இதை? நாடாளுமன்றம் வரைக்கும் கொண்டு போய் வச்சிருக்காங்க பிரச்சனையை, எப்படி பாக்குறது?
சார். கோமாளிகள்லாம் பல சமையல்காரங்க சேர்ந்து ஒரு பாயாசத்தை கெடுத்ததாகத்தான் பார்க்கணும்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்ட ஜனங்கள் இப்ப சிந்திக்கணும்.
இவங்களோட டியூட்டி என்ன? எனக்கு ஒரு நல்ல கல்வி தரணும், நல்ல வா தண்ணி குடிநீர் வேணும், சுகாதாரமா வாழ்றதுக்கு மருத்துவம் தரணும், இதை பத்தி பேசுங்கன்னு அனுப்புனா நீதிபதியை டிரான்ஸ்பர் பண்ணி, இது ரொம்ப அவ்வளவு பெரிய முக்கியமாங்க இந்த பிரச்சனை. எடுத்துட்டு போய் எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்து நீதிபதியை இப்ப மாத்துறதுதான் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்குதா நாட்டுல? மீதி எல்லாம் நடந்துருச்சா? ஓடுறதுக்கு இங்க சரியான சாலை வசதி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, மக்கள் மழை பெஞ்சது ஒரு நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் கொடுத்தோம், அது எங்க போச்சுன்னு தெரியல, அதை கேட்டுட்டா பதில் சொல்ல தெரியல. ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி மேயர் வந்து சார் அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சி ஆண்டு இன்னைக்கும் நாலரை வருஷம் முதலமைச்சரா இருந்து வெள்ளம் ஒண்ணு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வெக்கம் இல்லாம வந்து நிக்கிறீங்க. கொஞ்சமாவது அருவருப்பு பட வேண்டாம். திருப்பி திருப்பி வெள்ளத்தை பார்வையிட வெள்ளத்தை எத்தனை வருஷம் இதையே பார்த்துட்டு இருப்பீங்க? இதுக்கு சொல்யூஷன் என்ன சார்? தீர்வை நோக்கி நகரணுங்க, அதுதான் அரசாங்கம். அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் வெக்கப்படணும் இதுக்காக. இதுல வேற பெருமையா வேட்டியை மடித்து கட்டி விட்டு வந்தார், முழங்கால் அளவு தண்ணியில் இறங்கினார், மீதி எல்லாம் என்ன இடுப்பளவு தண்ணியில வாழ முடியாம செத்துட்டு இருக்கிறவன் செத்துட்டு இருக்கிறான். இவன் ரோட்ல போய் வீடியோ ஷூட் எடுத்து போட்டா சரின்னு நினைக்கிறீங்களா? மிகப்பெரிய தப்புங்க. அதுக்கு போராடாத எங்கள் எம்பிக்கள், எங்க நாட்டு மக்கள் பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது இந்த மாதிரி கையெழுத்தை போட்டு இந்த சாலை வசதி வேணும், இதை எப்படி பராமரிக்கிறோம்னு அதுக்கு முதல்ல இந்த ஆட்சி அமையும் போது சிறப்பு வல்லுநர்கள்னு ஒரு குழு போட்டாங்க. அந்த குழுல இருக்கிறவன் பேரை இப்ப ஏதாவது ஒரு அமைச்சர்கிட்ட போய் டக்குன்னு கேளுங்க, தெரியாது. அப்படிப்பட்ட ரொம்ப கண்டிக்கத்தக்க அரசாங்கம் சார். அவ்வளவு கோபம் வருது இவங்களை நினைச்சா. இதுல போய் பாராளுமன்றத்துல கையெழுத்து என்ன சர்க்கஸ் கூடார மாதிரி நினைச்சிட்டாங்க, ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்படித்தான் அதை பாக்குறேன்.
கொடுத்த இடத்துல ஏத்திட்டு போலாம்ல சார், எதுக்கு புதுசா ஒரு இடத்த கேக்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது இல்ல சார்?
கொளுத்துன இடம் எதுன்னு யார் முடிவு பண்றது சார்?
பிள்ளையார் கோயில் இடத்துல அதான் கொடுத்துருந்தாங்களே சார்.
கொளுத்துன இடத்துல ஏத்துறான், இல்ல கொஞ்சம் தள்ளி ஏத்துறான், இல்ல மாத்தி ஏத்துறான். கட்டின வீட்லயே தான் குடியிருப்போம்னு இருப்பீங்களா? அன்னைக்கு ஏமாந்த இப்ப பாபர் மசூதிங்கிற பிரச்சனை எப்படி வந்தது? ஒரு நாள் அவங்க வந்து யுத்தம் பண்ணா உடைச்சான் இடிச்சான். இன்னைக்கு அவங்க மாத்தி இது பண்ணாங்க, கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்தது. இஸ்லாமியர்கள் இதை விட பெரிய மசூதியா கட்டிக்குவாங்க, ரொம்ப அமைதியா போய் தொழுவாங்க. இப்ப இவங்க போய் அமைதியா வழிபாடு நடத்த போறாங்க, என்ன பிரச்சனை வந்துடும் சார்? இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. எங்க நம்பிக்கையே என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த இடத்துலயும் தொழுகலாம் சார். இப்ப இங்க பேசிட்டு இருக்க இந்த இடத்துல என்னால ஆஹ் என் ஆண்டவனை நினைச்சு இயேசுவேன்னு சொல்லி கூப்பிட்டா கடவுள் வந்துருவாருன்னு நான் நம்புறேன். எனக்கு எதுக்கு அப்புறம் இந்த இடம் தான் அந்த இடம் தான் எதுக்கு இது பண்ணணும்? விட்டு கொடுத்து போகணும் சார். விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனது இல்லை. நம்ம நாடு இது. நம்ம நாட்டுல வந்து குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடாதுங்கிறது தான் சுதந்திர இந்தியாவில ஒரு பாகத்தையே பிரிச்சு கொடுத்தோம்ல. குழப்பவாதிகள்லாம் போயிருங்க, ஒற்றுமையா வாழலாம், மனிதநேயத்தோட இருக்கலாம், நாமெல்லாம் அண்ணன் தம்பியா வாழலாங்கிறவங்க மட்டும்தான் இங்க இருந்தாங்க. அப்படி இருந்தவங்க எப்படி சார் குழப்பத்தை பண்ணுவாங்க?
இல்ல அயோத்தி போல இங்க தமிழகத்தை மாற்ற முயற்சிக்கிறீங்க, அதெல்லாம் எடுப்படாது அப்படின்னு தானே சார் இங்க திமுக சொல்றாங்க.
ஐயோ சாமி, அயோத்தியே நம்ம மாத்தல சார். அயோத்தியை நம்ம மாத்தல.
வெளி நாட்டுல இருந்து படையெடுத்தவன் மாத்தினான். நம்ம சார் இழந்ததை இப்ப இப்ப உங்க அப்பா இருக்காரு, உங்களுக்கு ஒரு சொத்து சம்பாதிச்சு வச்சுட்டு போயிட்டாரு, ஒரு ரெண்டு பேர் அதை ஏமாத்தி புடுங்கிட்டாங்க வச்சுக்கலாமே. அப்படி பாருங்க, அது உங்க அப்பாவுக்கு ஒரு சொத்து இருந்தது, ரெண்டு பேரும் உங்களை ஏமாத்திட்டாங்க, உங்களோட கையால் ஆகல, இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலை விட்டுட்டீங்க, ஏமாந்துட்டீங்க. ஆனா உங்க பேரனோ பேரனோட பேரனோ ஒரு நாலு தலைக்கட்டு வந்து இது எங்க பூட்டனோட சொத்து, இதுல இப்படி ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லி அந்த ஏமாத்தின சந்ததி கிட்ட இருந்து அதை புடுங்குனா அது சரியா தப்பா? அப்போ இத்தனை நாளா விட்டுட்டாங்கப்பா, உங்க பூட்டன் விட்டாரு, உங்க தாத்தா விட்டுட்டாரு, அவரு விட்டுட்டாரு, எங்க நாங்க தான் அனுபவிச்சிருக்கிறோம், எங்ககிட்டயே இருக்கட்டும்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா? அதனால அப்படி இருக்கும்போது அப்பா இதை சிந்திக்கணும். எங்க அப்பா தமிழ்நாட்டுல இருக்க அப்பா இப்படி எல்லாம் உளரக்கூடாது, கலவரம் வரும்னு சொல்லக்கூடாது, மத மோதல்களை உண்டு பண்ணக்கூடாது. நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன், இந்த நேர் உங்க டிவி சேனல் வழியா நான் கேட்க விரும்புறது என்னன்னா, தயவு செய்து கலவரம் வரும், அவங்க அடிச்சுக்குவாங்க, இவங்க மோதல் வரும், இது வரும் அது வரும்னா நீங்க பேசக்கூடாது. ஆட்சியாளர்கள் சமாதானம் பண்றதுக்கு என்ன வழி, சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வழி? தீபம் தானப்பா அங்க ஏத்திட்டு போட்டு சொல்ல சொல்லுங்க சார். ஒரு கல்லுல கொண்டு போய் தீபம் ஏத்துறதுனால இவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துடும்? எங்க மசூதி ஏதாவது முஸ்லீம்கள் எல்லாம் சேதம் அடைஞ்சிருவோமா, இல்ல கிறிஸ்தவர்களுக்கு பாதிப்பா? எதுவுமே வராது சார். அது அப்படியே சைலண்டா விட வேண்டிய பிரச்சனைய சார். ஏதாவது ஒரு முஸ்லீம் நீ தீபம் ஏத்த வேண்டாம், நீ விநாயகர் சதுர்த்தி கொண்டாட வேண்டாம் அப்படின்னா சொல்லி நான் கேள்விப்படல சார். நான் இருக்கிற பகுதியிலெல்லாம் இஸ்லாமியர்களே வந்து விநாயகர் சதுர்த்தி நல்லா கொண்டாடுவாங்க. அவங்க பார்ப்பாங்க சார், வேடிக்கை பார்ப்பாங்க, என்னமோ அவங்க செய்யறாங்க. நான் கிறிஸ்துமஸ் பாட்டு பாடினா வேடிக்கை பார்ப்பாங்க, அவங்க தொழுதாங்கன்னா நான் அதை பார்க்கிறேன். அவங்க மத வழிபாடு சார், அது அவங்கவுங்க பர்சனலா நம்பிக்கை, அவங்க தெய்வத்தை அவங்க நல்லா கும்பிடணும். அதுதான் இப்ப எங்களுடைய உண்மையான மதச்சார்பின்மைன்னு பாத்தீங்கன்னா அது பாரதிய ஜனதா கட்சி எங்களால அடிச்சு சொல்ல முடியும். காரணம், என்னை இது வரைக்கும் நீ சர்ச்சுக்கு போக கூடாது, நீ ஜெபம் பண்ணக்கூடாது, நீ பைபிள் படிக்க கூடாது. என் கார்லயே எழுதியிருப்பேன் நான், ஜீசஸ் is ஏபிள்னு. எந்த பிஜேபி கூட்டத்துக்கு என் கார் போ போகல. எல்லாம் யார் நீங்க கிறிஸ்டின் எங்க இதுக்குள்ள வரக்கூடாது சொல்லவே இல்லை சார். பிரதமரை பார்க்கறதுக்கு அலோவ் பண்றாங்க, நிதி எல்லா இடத்துலையும் தார்மீக முறையில நல்ல முறையில நாட்டு மக்களை சம அளவுல மதிக்கக்கூடிய ஒரு கட்சி பிஜேபி. அந்த ஆட்சி நடக்குது. அயோத்தி வந்துரும்னு சொல்றதுக்கு பதிலா இவங்க இப்படி சொல்ல சொல்லுங்க, மோடியின் நல்லாட்சி தமிழகத்திலும் வந்துவிடும்.
சிறுபான்மையினர் காலம் தொட்டு பாத்தீங்கன்னா திமுக தான் வாக்களிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல இப்ப விஜய் அவர்கள் வந்துட்டு அரசியல் கட்சி தொடங்கி இருக்காரு. அவருக்கு குறிப்பிட்ட சதவீதம் வாக்குகள் மாறும் அப்படின்ற பட்சத்துல இங்க என்டிஏ கூட்டணிக்கு என்ன சார் இருக்கு வாய்ப்பு? இங்க
என்டிஏ கூட்டணிக்கு வாய்ப்பு என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நாங்க செஞ்சிருக்கக்கூடிய நல திட்டங்கள், அனைத்து மக்களுக்குமான திட்டங்கள், அதை வந்து சொல்லணும்னா ஒரு பட்டியலே போடுவேன் நான்
ஆனாலும் மோடி வந்துட்டு சிறுபான்மையினருக்கு எதிரானவர் அப்படின்ற ஒரு தோற்றம் இன்னும் மறையாம தானே சார் இருக்கு.
சார். எந்த எதிரானவர் இந்த பொதுவா பேசுறதை விட்டுருங்க, எதுல சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்? போட்ட ரோட்ல வரக்கூடாதுன்னாரா, இல்ல போடுற பைப்ல உங்களுக்கு எல்லாம் கனெக்ஷன் கிடையாதுன்ட்டாரா, இல்ல விட்ட ரயில்ல ஏறி போக கூடாதுன்னாரா, இல்ல பார்லிமெண்ட்டுக்குள்ள நீங்க ஜெயிச்சு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா? சிறுபான்மை மக்களுக்கு பின் பாயிண்ட் சொல்லுங்க, இதுல எதிரானவன் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். ஒண்ணு சொல்லுங்க சார், சொல்ல சொல்லுங்க யாரையாவது.
மாண்புமிகு முதலமைச்சரை சொல்ல சொல்லுங்க, ஒண்ணு சொல்லுங்க, இந்த வகையில உங்களை ஐயோ இப்படி அழிச்சு போட்டாரே, உனக்கு இருக்கிற உரிமை போச்சேன்னு சொல்ல சொல்லுங்க, ஒண்ணு சொல்லுங்க. என்ன போயிருச்சு?
இல்ல இப்ப கடைசி
மாறாக எங்களோட என்னெல்லாம் எங்களுக்கு பாதிப்பு இருந்ததோ அதெல்லாம் சரி பண்ணியிருக்காங்க. எங்க சர்ச்சு புனரமைக்கப்படுது, ஜெருசலேம் யாத்திரை போறதுக்கு மத்திய அரசு பணம் தருது, அவங்களுடைய கடமையை செய்யறதுக்கு அவங்களுடைய அந்த ஆன்மீக பயணத்துக்கு பணம் கொடுக்குறோம் இஸ்லாமியர்களுக்கு. முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்திருக்கிறோம். ரத்தாறு ஓடும் நீங்க முன்னூத்தி எழுபதை எடுத்தா அழகா எடுத்து காட்டியிருக்கிறோம். அயோத்தி கோயில்ல கை வச்சு அவ்வளவுதான் அப்படின்னாங்க, அழகா கட்டியாச்சு, அவங்க வழிபட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்கள் ஒரு மசூதியை கட்டினாங்க, அவங்க கொடுத்த இடத்துல பிரம்மாண்டமா கட்டுவாங்க, நீங்க பார்க்கத்தான் போறீங்க. அப்போ இல்ல சார், நான் திருப்பியும் கேட்கிறேன், இந்த நாட்டுல இருக்கிற மக்கள் சுதந்திர இந்தியாவுல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? சண்டை போடுவோம், எங்களுக்கானது அதை கேட்போம் இதை கேட்போம், இப்படி பண்ண, இந்த நாட்டினுடைய இறையாண்மையை மதிப்போம், நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிங்க, தொப்புள் கொடி உறவுகள், ஒற்றுமையா இருப்போம், அப்படித்தானே இருந்தாங்க, அப்படிதான் இருக்கிறாங்க.
இல்ல.
இப்போ நீங்க எந்த ஊருக்கு வேணாலும் போங்க, மேக்சிமம் சார் சண்டைங்கிறது வீட்டுக்குள்ளேயே வரும், அண்ணன் தம்பிக்குள்ள வரும், அப்பா அம்மாக்குள்ள வரும். அதை வந்து பெருசா பேசி பெருசு பண்றது யாரு? அதனால மதத்தினால சண்டை வரவே வராது. மத மோதல்கள் தமிழகத்துல நடக்கவே நடக்காது, நடக்க கூடாது. எந்த வகையிலையும் ஒரு இஸ்லாமியர் பாதிக்கிறதையோ ஒரு கிறிஸ்தவர் பாதிக்க நான் ஏத்துக்கணும் நிச்சயமா முடியாது சார். அதுல பாதிப்புன்னு வந்ததுன்னா நாங்களும் பேசுவோம், நாங்க கேட்போம், என்னங்கன்னு கேட்போம், பரிந்து பேசுவோம், சொல்லுவோம், கேட்டு. அதனால மோடியினால் சிறுபான்மையின மக்களுக்கு ஆபத்து வந்தார். பதினாலுல பன்னெண்டு பதினொன்னுல என்ன பிரச்சாரம் பண்ணாங்க? ஐயோ ஆட்சி வந்தா எல்லாம் நீங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு தான் போகணும். எத்தனை முஸ்லீம் இங்க இருந்து பாகிஸ்தானுக்கு போனா ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. அப்ப சொன்னது பூரா பொய், பொய் மேல பொய்ய சொல்லி இப்படியே ஒரு மத மோதல் வந்துடும், சண்டை வந்துடும், கலவரம் வந்துடும். நீ ஏன்பா அதை சொல்ற? ஒண்ணு நடந்தா சொல்லுங்கிறேன், நடக்காத ஒண்ண ஒரு பிரமையை காமிச்சிட்டே இருக்கிறீங்க. இது வந்து இன்னும் ஒருபடி மேல ஏறி இப்போ சொன்னோம்னா இந்த மத மோதல்களை உண்டு பண்ணுவதே அரசாங்கம், அரசாங்கத்தை சார்ந்தவர்கள். ஒரு கமிஷனருக்கு என்ன சார் கோர்ட் உத்தரவு போட்டிருக்குது? சிம்பிளா சொல்றேன் பாருங்க, எளிமையா கேட்கிறேன். உடனே நான் உங்களுக்கு கூடுதலாவே செய்தியை சொல்லிடுறேன். சபரிமலை பக்தர்களுக்கு உத்தரவு போட்டோன்னு அமித்ஷா இப்படி பேசினாரா கேக்குறாங்கல்ல. நான் என்ன சொல்றேன், ஐயோ உத்தரவு அந்த இடத்துல இந்துக்களுக்கு அநீதியா வந்தது, இந்த இடத்துல வந்திருக்கிற உத்தரவை இம்ப்ளிமெண்ட் பண்ணலினா இந்துக்களுக்கு அநீதியா இருக்குது. அமித்ஷா அங்கேயும் இந்துக்களுக்கு ஆதரவா பேசினாரு, இங்கேயும் இந்துக்களுக்கு ஆதரவா பேசுறாரு. இதுல என்ன நான் தயக்கம் காட்டணும், பயப்படணும்? இந்துக்களினுடைய உரிமை பாதிக்க கூடாதுங்கிறதுல அமித்ஷா தெளிவா இருக்கிறாரு. அங்க சொன்ன ஜட்ஜி எதிராக சொல்லிட்டாரு, பெண்கள் போக சொல்லிட்டாங்க, அதுல மாறுபட்ட கருத்து சொல்றாரு. இங்க வந்து இந்துக்கள் போலான்னு சொல்லி ஏத்தலாம்னு சொன்னதுல இந்துக்களுக்கு அநீதி ஏற்படுது, இந்த நீதியை வந்து நிலைநாட்டணுங்கிறார். இதுல என்ன உங்களுக்கு வருத்தம்? அவர் ஸ்டாண்ட்ல எந்த குழப்பமும் இல்லை, அவர் தெளிவா இருக்கார். அவரை சார்ந்த நாட்டு மக்கள் கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் நாங்க தெளிவா இருக்கிறோம். குழப்பத்தை உண்டு பண்ணுவது யாரு? கொல்லைப்புறமாக மத மோதல்களை உண்டு பண்ணி பிரித்தாளும் சூழ்ச்சியை நம்பி இருக்கக்கூடிய திராவிட திமுக கைகூலிகள் அப்படி வச்சுக்கோங்க. அவருக்கு வாலாட்டுறது கோபாலபுரத்தினுடைய அடிமைகள். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த துதி பாடுறது அவங்க செய்யற வேலை தானே தவிர ஒரு சாதாரண இஸ்லாமிய பெருமக்கள், நான் அடிச்சு சொல்றேன் சார், குரானை நம்பிக்கை கொண்டு தொழுகை நடத்தி அஞ்சு தடவை தொழுகை நடத்தி அந்த ஆன்மீக பொறுப்பை செய்யக்கூடிய கடமையாற்றி கொண்டிருக்கக்கூடிய எந்த இஸ்லாமிய மக்களும் ஒரு மத மோதலை உண்டு பண்ண மாட்டார்கள், செய்ய மாட்டாங்க. கேரண்டடா. அதுலயும் சொல்றேன், மோடியினால எங்களுக்கும் எந்த விதமான ஆபத்தும் வராது.